ஆபரேஷன் சிந்தூரை வெற்றி அடைய செஞ்சிருக்காங்க நம்மளுடைய மிலிட்டரி ஃபோர்ஸஸ். இந்த pahalgamattack ஆகப்பட்டது pakishtan ல இருக்கக்கூடிய டெரர் குரூப்ஸ் பிளான் பண்ணி அடிச்சதை pakishtan டெரர் குரூப்ஸ்க்கு பதிலடி கொடுத்திருக்காரு பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள். இந்த குரூப் ஆகப்பட்டது லஷ்கர் தொய்பா, எல்இடி லஷ்கர் தொய்பாவுடைய ஒரு ஃப்ரண்ட். இது வந்து ஒரு ஆக்ட் ஆஃப் வாரா கூட நீங்க கன்சிடர் பண்ண முடியாது. காரணம் என்னன்னா it is a deterrence. டெட்டரன்ஸ்னா அப்படின்னா இந்த அட்டாக்ஸ் ஆகப்பட்டது விடிய காலையில கிட்டத்தட்ட ஒரு மணிக்கு வந்து பிளான் பண்ணி pakishtan ஆக்குபைட் kashmir ஐ வந்து தாக்கியிருக்காங்க நம்மளுடைய மிலிட்டரி ஃபோர்ஸஸ். டெரரிஸ்ட் குரூப்போட ஃபியூனரல்ல பார்ட்டிசிபேட் பண்ணி அரசு மரியாதை கொடுக்கறது கூட நம்மளால பார்க்க முடியுது. pakishtan pakishtan ஆக்குபைட் kashmir ல தான் பல டெரரிஸ்ட் வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. அஜித் தோவல் அவர்கள் எல்லாருக்கும் நமக்கு தெரியும். அவர் பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய ஜேம்ஸ் பாண்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இரண்டு சிங்க பெண்கள் தான் ஆபரேஷன் சிந்தூரை வெற்றியடை செஞ்சிருக்காங்க. இந்த ஈவெண்ட் ஆகப்பட்டது ஒரு ஹிஸ்டாரிக் ஈவெண்ட், உலகத்துக்கே நம்ம எடுத்து காட்டுறோம். Legal Talks நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களுடைய தலைமையில ஆபரேஷன் சிந்தூரை வெற்றியடைய செஞ்சிருக்காங்க நம்மளுடைய மிலிட்டரி ஃபோர்ஸஸ். இதுல என்ன வியப்பான விஷயம் என்னன்னா, ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு சகோதரிகள் அவங்களுடைய கணவரை இழந்து தவிச்சாங்க பாவல்கம் அட்டாக்னால. இந்த pahalgamattack ஆகப்பட்டது pakishtan ல இருக்கக்கூடிய டெரர் குரூப்ஸ் பிளான் பண்ணி அடிச்சதை அவங்களே டிக்ளேர் பண்ணியிருந்தாங்க. அந்த டெரர் குரூப்ஸ் ஆகப்பட்டது த ரெஸ்ட்ரைன் ஃப்ரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு டிஎஸ்எஃப் அப்படிங்கிற ஒரு குரூப் வந்து தாக்கியதாக அவங்களே டிக்ளேர் பண்ணியிருந்தாங்க. இந்த குரூப் ஆகப்பட்டது லஷ்கர் தொய்பா, எல்இடி லஷ்கர் தொய்பாவுடைய ஒரு ஃப்ரண்ட் அப்படிங்கிறதையும் நம்ம பேப்பர்ல பார்க்க முடிஞ்சது. நிறைய மீடியாஸ் ரிப்போர்ட் பண்ணியிருந்தாங்க, பல பேர் பேசியிருந்தாங்க. இந்த கிளைம் எடுத்த உடனேயே பால்கம் அட்டாக்கு எப்ப வந்து பதிலடி கொடுப்பாரு பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள்னு எல்லாருமே வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். பட் பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் சிஸ்டமேட்டிக்கா ஒரு ஒரு ஸ்டெப்பா கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டியை மீட் பண்றது, அதுக்கப்புறம் மிலிட்ரி ஃபோர்ஸோட ஹெட்ஸை மீட் பண்றதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மீட்டிங் நடத்தி கிளியர் கட்டா ப்ரெசிஷனா ஃபோக்கஸோட பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் பால்கம் அட்டாக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி operationsindhoor அப்படிங்கிற ஆபரேஷனை தலைமை தாங்கி pakishtan டெரர் குரூப்ஸ்க்கு பதிலடி கொடுத்திருக்காரு பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள். இதுல வியப்பான விஷயம் என்னன்னா, எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தோம் எப்போ வந்து பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் வந்து முடிவெடுத்து pakishtan ஐ எப்படி தாக்குதல் பண்ணுவாரு, கண்டிப்பா வார் அனௌன்ஸ் பண்ணுவாரு இப்படின்ற பல விஷயங்கள் நம்ம வந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது என்ன ரூட் காஸ் அப்படிங்கிறத கிளியரா அனலைஸ் பண்ணி அந்த ரூட் காஸ்க்குள்ள போய் பிளான் பண்ணி நம்மளுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் வந்து தாக்கி இருக்கிறது ஒரு வியப்பான விஷயம். வியப்பான விஷயம் மட்டும் இல்லாம இது வந்து ஒரு ஆக்ட் ஆஃப் வாரா கூட நீங்க கன்சிடர் பண்ண முடியாது. காரணம் என்னன்னா it is a deterrence. டெட்டரன்ஸ்னா அப்படின்னா அவங்க நம்மளை தாக்கியிருக்காங்க, நம்ம வந்து யார் அதுக்கு காரணமோ அவங்க கேம்பை முடிச்சிருக்கோம். அப்பனா என்ன புரிஞ்சுக்கணும்னா, எந்த டெரர் குரூப்ஸ் வந்து கிளைம் பண்ணாங்களோ அந்த டெரர் குரூப்ஸ் எங்கெல்லாம் இருக்காங்களோ அந்த டெரர் குரூப்ஸோட கேம்பை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி சிஸ்டமேட்டிக்கா ப்ரெசிஷன் டெக்னாலஜி யூஸ் பண்ணி ப்ரெடிக்டிவ் அனாலிசிஸ் யூஸ் பண்ணி தாக்கி இருக்கிறது ட்ரோன்ஸ் வழியா ஒரு பெரிய வியப்பை தான் வந்து நம்மளுக்கு வந்து காட்டுது. அது மட்டும் இல்லாம நம்மளோட மிலிட்ரி ஃபோர்ஸோடைய அப்கிரேடேஷனையும் டெக்னாலஜியும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அஃப்கோர்ஸ் நம்மளுடைய மிலிட்ரி ஃபோர்ஸோடைய டெக்னாலஜி, அவங்களுடைய நோஹோ இதெல்லாமே வந்து it is a private to the department. However நம்மளுக்கு வியப்பு காட்டுறது என்னன்னா அந்த ஸ்பிரிட் ஆஃப் அட்டாக் ஆகப்பட்டதை operationsindhoor வழியா பதிலடி கொடுத்தது ஒரு வியப்பான விஷயமா உலகமே பார்த்துக்கிட்டு இருக்கு இந்தியாவை பார்த்து. இந்த நேரத்துல நீங்க இப்ப புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த அட்டாக்ஸ் ஆகப்பட்டது விடிய காலையில கிட்டத்தட்ட ஒரு மணிக்கு வந்து பிளான் பண்ணி pakishtan ஆக்குபைட் kashmir ஐ வந்து தாக்கியிருக்காங்க நம்மளுடைய மிலிட்ரி ஃபோர்ஸஸ். அந்த தாக்குதலை வந்து கிளியரா கிட்டத்தட்ட பல நாட்கள் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதியில இருந்து இன்னி வரைக்கும் பிளான் பண்ணி more than fourteen days Indian government plan பண்ணி பதிலடி கொடுத்திருக்கிறது. ஆபரேஷன் சிந்தூரை சக்சஸ் பண்ணதுக்காக பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களுக்கு டெஃபினட்டா நம்ம எல்லாரும் வாழ்த்து தெரிவிக்கணும். காரணம் என்னன்னா, ஒரு ஒரு நாடும் அவங்களுடைய பார்டர்ஸை செக்யூர் பண்ண வேண்டியது, அவங்களோட சிட்டிசன்ஸை செக்யூர் பண்ண வேண்டியது வேண்டியது ஒரு ஒரு நாட்டுடைய தலைவருடைய பொறுப்பு. அப்படி பார்க்கும் பொழுது பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் மிலிட்ரி ஃபோர்ஸஸ்க்கு ஃப்ரீ ஹேண்ட்ஸ் கொடுத்து, அது மட்டும் இல்லாம அவங்க பிளானிங்க்கு சப்போர்ட் பண்ணி ஆபரேஷன் சிந்தூரை வெடிய காத்தால ஒரு மணிக்கு ஆப்ரேட் பண்ணி இருபதே நிமிஷத்துல ஒன்பது டெரர் கேம்ப்ஸை முடிச்சிருக்காருன்னா டெஃபினட்டா வந்து இது வியப்பு மட்டும் இல்லை, நம்மளுடைய பிரச்சனையும் முடிய போதுன்னு தான் அர்த்தம். இன்ஃபேக்ட் pakishtan பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களுக்கு நன்றி சொல்லணும். காரணம் என்ன? பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் தாக்கி இருக்கக்கூடிய இடங்கள், அதாவது operationsindhoor வழியா டெரர் கேம்ப்ஸ் தான் நம்ம ஒழிச்சு கட்டியிருக்கோம். ஆனால் pakishtan பாத்தீங்கன்னா இன்னைக்கு அவங்களுடைய டெரரிஸ்ட் குரூ குரூப்போட ஃபியூனரல்ல பார்ட்டிசிபேட் பண்ணி அரசு மரியாதை கொடுக்கறது கூட நம்மளால பார்க்க முடியுது. இது வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன, pakishtan தான் டெரர் குரூப்ஸை வந்து சப்போர்ட் பண்ணி pakishtan ஆக்குபைட் kashmir ல வந்து அந்த ட்ரைனிங்க்கு சப்போர்ட் பண்றது மட்டும் இல்லாம இன்னும் சில டெரர் குரூப்ஸை pakishtan குள்ளேயே வச்சுக்கிட்டு அவங்கள ட்ரெயின் பண்றதும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அதனால யாராவது சொல்றாங்க pakishtan டெரர் குரூப்ஸ்க்கும் pakishtan உக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொன்னாக்க, இன்னைக்கு லஷ்கர் தொய்பா எல்இடி உடைய குரூப்ஸ் அவங்களுடைய ஃபியூனரல்ல pakishtan கவர்மெண்டோட அபிஷியல்ஸே பார்ட்டிசிபேட் பண்றதை நம்மளால பார்க்க முடியுது. இதை தாண்டி ஜெய்ஷி முகமது அந்த மூமெண்ட்டை உடைய ஆட்கள் இறந்த இதுலையும் சில pakishtan ஓட அபிஷியல்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி இறுதி சடங்கை செஞ்சு கொடுக்கறத நம்மளால பார்க்க முடியுது. இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, pakishtan pakishtan ஆக்குபைட் kashmir ல தான் பல டெரரிஸ்ட் வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. இந்த operationsindhoor அப்படிங்கிற பெயரை பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் வந்து சூஸ் பண்ணது காரணம் என்னன்னா, நீங்களாம் பார்த்திருப்பீங்க இணையதளத்துல நம்மளுடைய சகோதரிகள் வந்து அவங்களுடைய கணவரை வந்து இழந்துட்டு இருக்கும் பொழுது டெரரிஸ்ட் வந்து யாரெல்லாம் கொன்னாங்களோ அவங்க கிட்ட என்ன மதம் அப்படின்னு கேட்டு நீங்க இந்து மதமான்னு பார்த்து கொன்னதுக்கான ரிப்போர்ட்ஸ் நம்மளால பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம ஒரு முக்கியமான ஒரு வீடியோ வந்து வைரல் ஆச்சு. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சகோதரி இமான்ஷி நர்வால் அவர்கள் அவங்களுடைய ஹஸ்பண்டை இழந்து பஹல்காம்ல இருக்கும் பொழுது அந்த வீடியோ ஆகப்பட்டது வைரல் ஆனது மட்டும் இல்லாம பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு தான் இந்த operation Sindoor அப்படிங்கிற அந்த பெயரை வச்சது மட்டும் இல்லாம ஆபரேஷன் சிந்தூர்னும் பொழுது பாரத கலாச்சாரத்தின்படி கல்யாணம் ஆன பெண்கள்ல வந்து குறிப்பிடும் பொழுது மங்களகரமா பொட்டு வச்சுக்கிறத வச்சுதான் நம்ம ஐடென்டிஃபை பண்ணுவோம். அப்படிதான் சிந்தூர் அப்படிங்கிற பெயரை வந்து பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் எடுத்து operation Sindoor அப்படிங்கிறத குறிப்பிட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய சகோதரிகள் கணவரை இழந்து தவிக்கும் பொழுது அவங்களுக்கு ஜஸ்டிஸ் சர்வ் பண்ணுன்றதுக்காக தான் ஆபரேஷன் சிந்தூரை கொண்டு வந்து நம்மளோட நாட்டுடைய ரிட்டாலியேஷனை இன்னைக்கு pakishtan உக்கு அகேன்ஸ்டா காமிச்சு பாரத பிரதமர் அவர்கள் நம்ம நாட்டுக்கு வந்து பெருமை தேடி இருக்கார். இது ஏன் இவர் நம்ம புரிஞ்சுக்கணும்னா, இன்னைக்கு ஆபரேஷன் சிந்தூரை முழுமையா பாரத பிரதமர் அவர்கள் நேர்பார்வையில செயல்படுத்தியது வந்து நம்மளுடைய national security adviser Ajit Doval அவர்கள். அஜித் தோவல் அவர்கள் எல்லாருக்கும் நமக்கு தெரியும். அவர் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியாவுடைய ஜேம்ஸ் பாண்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். காரணம் என்னன்னா, pakishtan உக்குள்ளேயே போயிட்டு ஒரு ஏழு வருடங்கள் இருந்து அங்க இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் வந்து கேதர் பண்ணி இந்தியாவுக்கு ஒரு பெரிய சொத்துனே சொல்லலாம் அஜித் தோவல் அவர்கள், நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர். அவர் அந்த மாதிரியான குறிப்புகளை பேஸ் பண்ணி இன்னைக்கு வந்து பாரத பிரதமர் அஜித் தோவல் அவர்களுடைய இன்புட்ஸை பேஸ் பண்ணி தான் இந்த கேம்ப்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி அந்த கேம்ப்ஸை டைரக்டா ட்ரோன்ஸ் வழியாகவும் டெக்னாலஜி வழியாகவும் ப்ரெடிக்டிவ் அனாலிசிஸ் வழியாகவும் ப்ரெசிஷன் டெக்னாலஜி வழியாகவும் எந்த சிவிலியனுக்கும் பாதிக்காம இந்த அட்டாக்கை வந்து கிளியரா பிளான் பண்ணி ஆபரேஷன் சிந்தூரை வெற்றியடை செஞ்சிருக்காரு. இந்த கிரெடிட் முழுக்க முழுக்க நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் அஜித் தோவலுக்கு போய் சேரும். ஏன்னா அஜித் தோவல் அவர்கள் pakishtan ல மட்டும் போயிட்டு ஏழு வருஷம் இருந்து விஷயத்தை கேதர் பண்ணல, பட் ஈவன் சைனா சில இடங்கள் எங்கெல்லாம் வந்து இந்தியாவுக்கு வந்து எனிமினேஷன்ஸ் இருக்காங்களோ அங்கெல்லாம் போயிட்டு பல இன்ஃபர்மேஷன்ஸ் இன்டெலிஜென்ஸ் ரெக்கார்ட்ஸை கேதர் பண்ணி இன்னைக்கு நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் இருக்கிறதுனால அவருடைய பிளானிங் டெஃபினட்டா மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படிதான் கிட்டத்தட்ட ஒன்பது டெரர் கேம்ப்ஸை operation Sindoor வழியா முடிச்சிருக்காங்க நம்மளுடைய பாரத நாடு. அதனால நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த ஆபரேஷனை வெற்றியடைய செஞ்சது பாரத பிரதமர் நரேந்திர modi அவரோட சேர்ந்து நம்மளுடைய national security adviser Ajit Doval அவர்கள். இந்த ஆபரேஷன்ல முக்கியமா ஈடுபட்டிருந்தது இரண்டு சிங்க பெண்கள். இரண்டு சிங்க பெண்கள் தான் ஆபரேஷன் சிந்தூரை வெற்றியடை செஞ்சிருக்காங்க. இது வந்து பெண்களுக்கு உலக லெவல்ல டிஃபென்ஸ்ல ஒரு லீடர்ஷிப் இருக்கிறத ப்ரூவ் பண்ணி காட்டியிருக்காங்க இரண்டு பெண்களும். Colonel Sofiya Qureshi, wing commander Vyomika Singh. அவங்க ரெண்டு பேரும் operation Sindoor வெற்றி அடைஞ்ச உடனேயே அவங்க வந்து பிரஸ் பிரீஃபிங் கொடுத்திருந்தாங்க. அவங்க கிளியரா சொல்லியிருந்தாங்க, Operation Sindoor ஆகப்பட்டது நம்மளுடைய விடோட் சிஸ்டர்ஸ் பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால இந்த ரிட்டாலியேஷனை pakishtan occupied Kashmir, United Nations என்ன சொல்லுவாங்கன்னா pakishtan அட்மினிஸ்ட்ரேட் kashmir னு சொல்லுவாங்க. pakishtan ஆக்குபைட் kashmir ல ஒன்பது கேம்ப்ல அடிச்சது மட்டும் இல்லாம pakishtan இருக்கக்கூடிய சில டெரர் கேம்ப்ஸ் உள்ளேயும் போய் அடிச்சோம் அப்படிங்கிறத அபிஷியலா டிக்ளேர் பண்ணியிருந்தாங்க நம்மளுடைய சிங்க பெண்கள். இது ஏன் இன்ஸ்பிரேஷன் நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா, உலகெங்கும் பாத்தீங்கன்னா டிஃபென்ஸை மென் தான் லீட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் ஆபரேஷன் சிந்தூருக்கு அஜித் தோவல் கீழே ரெண்டு சிங்க பெண்களை சூஸ் பண்ணி Operation Sindoor வழியா எந்த டெரரிஸ்ட் வந்து நம்மளுடைய சகோதரிகளுடைய கணவர்களை கொன்னாங்களோ அவங்களுக்கு பதிலடி கொடுத்திருக்காரு பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள். இந்த ஈவெண்ட் ஆகப்பட்டது ஒரு ஹிஸ்டாரிக் ஈவெண்ட். உலகத்துக்கே நம்ம எடுத்து காட்டுறோம். நம்ம மேல அட்டாக் பண்ணா நம்ம டெட்டரன்ஸை பிரெசிஷனோடையும் ஃபோக்கஸோடையும் நம்ம வந்து திருப்பி கொடுப்போம் அப்படிங்கிறத இரண்டு சிங்க பெண்கள் வந்து ப்ரூவ் பண்ணி காட்டியிருக்காங்க. Hats off to them. நீங்க பாத்தீங்கன்னா டெரர் கேம்ப்ஸ் ஆகப்பட்டது pakistan ல சவாய் நல்லா, சையத்னா பிலால், மஸ்கர் இ ஐஷா, ஷலாப் பந்தி, அப்துல்லா பின் மசூத், துலாய், கார்கி அபு அபிபுல்லா, பட்ராசி, பாலக்கோட், ஓகி, பிஓஐ, சென்சா, குல்பூர், காட்லி, பராலி, டுங்கி, பர்னாலா, மெபூனா ஜோயா, சர்ஜால், முரிதிகே, பஹவல்பூர் அப்படிங்கிற இந்த இருபத்தி ஓரு கேம்ப்ஸை வந்து ஒன்பது இடங்கள்ல வந்து அடிச்சதுனால இந்த இருபத்தோரு கேம்ப்ஸ் டெரர் கேம்ப்ஸுமே இன்னைக்கு இல்லாம இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாம பல பேர் அதில் ட்ரெயின் ஆயிருந்தவங்களும் உயிரிழந்திருக்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. டெஃபினட்டா இந்த கேம்ப்ஸ் வந்து என்னைக்கா இருந்தாலுமே இந்தியா எலிமினேட் பண்ண வேண்டிய இடத்துல இருக்கணும். ஏன்னா pakishtan ஆக்குபைட் kashmir ஆகப்பட்டது நம்மளோட இடம், அதாவது kashmir ஓட இடம். ஏன் pakishtan ஆக்குபைட் kashmir kashmir ஓட இடம் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். காரணம் என்னன்னா, மகாராஜா ஹரிசிங், இந்த ஹிஸ்டரி ஆகப்பட்டது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த பிளேஸ் ஏன் வந்து ரொம்ப சென்சிட்டிவா இருக்கு, இந்த பிளேஸ் மேல ஏன் pakishtan வந்து தொடர்ச்சியா வந்து ஆக்குபை பண்ண நினைக்கிறாங்க அப்படின்னும் பொழுது இதோட ஹிஸ்டரி தெரிஞ்சுக்க வேண்டியது மிக மிக அவசியம். மகாராஜா ஹரிசிங் அப்படிங்கிறவர் வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் ஆஃப் ஆக்சஷன் சைன் பண்ணி இன்ஸ்ட்ருமெண்ட் ஆஃப் ஆக்சஷன் சைன் பண்ணி இந்தியாவோட ஜாயின் பண்ணிடுறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல. ஆனால் pakishtan இந்தியா விட்டு பிரிஞ்சதுக்கு அப்புறம் kashmir ல இருக்கக்கூடிய சில இடங்கள் வந்து pakistan உக்கு சேரணும் அப்படிங்கிற டிஸ்பியூட் தான் pakishtan ஆக்குபைட் kashmir. தொடர்ச்சியா இந்தியாவும் pakistan உம் இந்த இடத்துக்காக ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இதுல பெரிய பாலிடிக்ஸே யார் பிளே பண்ணதுன்னா யுனைடெட் நேஷன்ஸ் பண்ண பாலிடிக்ஸ் தான். நீங்க யுனைடெட் நேஷன்ஸ்னா பீஸ் கொண்டு வரணும் தான் நினைப்பீங்க நினைப்பீங்க. ஆனால் பீஸ் கொண்டு வரேன் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ்ல இந்த இடத்த வந்து pakishtan அட்மினிஸ்ட்ரேட் kashmir னு டிக்ளேர் பண்ணாங்க. அதுவே ஒரு அன்லாஃபுல் தான். In fact U N is has no role to actually declare a place as administered by some country. Kashmir disputed பிளேஸை pakishtan அட்மினிஸ்ட்ரேட் kashmir னு சொல்லி இதை டிக்ளேர் பண்ணதுக்கு அப்புறம் pakishtan அங்க வந்து டெரர் கேம்ப்ஸை வந்து செட்டப் பண்ணது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஜென்ரலா ஒரு நாடு என்ன பண்ணுவாங்க, தங்களுடைய கவர்மெண்டோட மிலிட்ரி ஃபோர்ஸஸ் போட்டு தான் பார்டரை செக்யூர் பண்ண பார்ப்பாங்க உலகெங்கும். ஆனால் pakishtan என்ன பண்ணாங்கன்னா அவங்களுடைய சப்போர்ட்டை வச்சுக்கிட்டு pakishtan சப்போர்ட் பண்ணி பல டெரர் குரூப்ஸை pakishtan ஆக்குபைட் kashmir வந்து செட்டப் பண்ணி அந்த இடத்த வந்து ஆசாத் kashmir அப்படிங்கிற மூவ்மெண்ட்ஸ் வழியா லஷ்கர் தொய்பா, ஜெய்ஷி முகமது வச்சு அந்த இடத்த கண்ட்ரோல் பண்ணது மட்டும் இல்லாம சிவிலியன்ஸ் மேல கூட தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சாங்க இந்த டெரர் குரூப்ஸ். ஆனால் pakishtan என்னைக்குமே ஸ்டெப்ஸ் எடுத்து இந்த டெரர் குரூப்ஸை வந்து எலிமினேட் பண்றதுக்கான முயற்சிகள் எடுக்கல. அப்பயே தெரியுது pakishtan இந்த டெரர் குரூப்ஸை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. ஆக்சுவலா இந்த டெரர் குரூப்ஸை எலிமினேட் பண்ண வேண்டிய ஒர்க்கை பண்ண வேண்டியது pakishtan. ஆனா இந்தியா இன்னைக்கு operationsindhoor வழியா இந்த டெரர் குரூப்ஸ் எலிமினேட் பண்ணது மட்டும் இல்லாம இந்த டெரர் குரூப்ஸ் பின்னாடி இருக்கிறது pakishtan அப்படிங்கிறத வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, pakishtan ஆக்குபைட் kashmir ஐ மகாராஜா ஹரிசிங்கோட அக்ரிமெண்ட் எடுத்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியாவோட தான் ஜாயின் பண்ணியிருக்காரு. ஆனா ஓவர் பீரியட் ஆஃப் டைம் இது டிஸ்பியூட் ஆனது மட்டும் இல்லாம பல முறை pakishtan உம் இந்தியாவும் இதுக்காக ஃபைட் பண்ணதை நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. டைம் லைன்ஸ் பார்க்கும்போது இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச உடனேயே யூஎன் வந்து ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல இந்தியாவும் pakishtan உம் அக்ரிமெண்ட் சைன் பண்ணிக்கிறாங்க. இன்ஃபேக்ட் அப்பயே ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்த டிஸ்பியூட்டை முடிச்சு pakishtan ஆக்குபைட் kashmir, இப்ப சொல்லப்படக்கூடிய pakishtan ஆக்குபைட் kashmir ஐ இந்தியாவோட கண்ட்ரோல்ல கொண்டு வந்திருக்கணும். ஆனால் யூஎன் சொல்றதை கேட்டு பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணி kashmir ஐ டிவைட் பண்ணிடுறாங்க யூஎனோட ரெக்கமெண்டேஷன் பேஸ் பண்ணி. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல திருப்பி இந்தியா வந்து pakishtan ஆக்குபைட் kashmir உக்காக ஃபைட் பண்றோம், நம்மளுடைய லைன் ஆஃப் கண்ட்ரோலை எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்காகவும் ஃபைட் பண்றோம். இதை தாண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நம்மளுடைய பாரத பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் இருக்கும் பொழுது கார்கில் வார் வழியா நம்ம ரிட்டாலியேஷன் காட்டணும் pakishtan உக்கு. இதை தாண்டி ரெண்டாயிரத்தி பதினாறுல பத்தொன்பது சோல்ஜர்ஸை வந்து ஊரியில அட்டாக் பண்ணாங்க. இந்தியா வந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் வழியா அதுக்கும் நம்ம டெட்டரன்ஸ் அண்ட் ரிட்டாலியேஷன் காட்டணும். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல புல்வாமா பாம்பிங் பண்றாங்க. நாற்பது பாராமிலிட்டரி பர்சன்ஸ் வந்து அதுல அட்டாக் ஆயிடுறாங்க. இந்தியா வந்து பேலக்கோட்டு போயிட்டு டீப்பா ஸ்ட்ரைக் பண்ணி ரிட்டாலியேஷன் காட்டணும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் pakishtan வந்து pakishtan ஆக்குபைட் kashmir ல இருக்கக்கூடிய டெரரிஸ்ட் வந்து பெருசா வந்து kashmir ஐ டிஸ்டர்ப் பண்ணல. ஏன்னா ஆர்டிகல் த்ரீ செவன்டி அப்ரோகேஷனுக்கு அப்புறம் அந்த இடத்த வந்து பாதுகாத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ இருபத்தி ரெண்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நம்மளுடைய இன்னோசென்ட் சிவிலியன்ஸ் அங்க பால்காம் அப்படிங்கிற அந்த பார்க்ல, அந்த இடத்துல இருக்கக்கூடிய பார்க்ல எல்லாரும் அமைதியா இருந்துட்டு இருக்கிற சூழ்நிலையில டெரரிஸ்ட் என்டர் பண்ணி நம்மளுடைய சகோதரிகளை வந்து விதவையாக்கியிருக்காங்க. அதுவும் என்ன மதம் அப்படின்னு கேட்டு இந்த எபிசோட் ஆகப்பட்டது என்டையர் நேஷனை வந்து ஷேக் பண்ணது மட்டும் இல்லாமல் உலகெங்கும் இருக்கக்கூடிய எல்லா தலைவருமே இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த ரிட்டாலியேஷனுக்கு அப்புறம் இந்தியாவுடைய இந்த ஃபோக்கஸ் பிரெசிஷன் ஓரியன்ட் அட்டாக்னால உலகமும் உலகெங்கும் இருக்கக்கூடிய பல தலைவர்கள் ட்ரம்ப் முதற்கொண்டு இப்போ என்ன சொல்றாங்கன்னா, pakistan ஓட பீஸ்ஃபுல்லாக போயிடணும், சீக்கிரம் முடியணும்னு நினைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான பாயிண்ட்டுக்கு வராங்க. இது டி எஸ்கலேஷன் பண்ணணும், ஃபர்தரா எஸ்கலேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு வராங்க. பட் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, pakishtan pakishtan ஆக்குபைட் kashmir இருக்கக்கூடிய டெரர் குரூப்ஸ் ஆகப்பட்டது முடிவில்லா ஒரு தொடர்கதையா போயிட்டு இருந்ததை இன்னைக்கு முடிவு கொண்டு வந்திருக்காரு பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள். இன்ஃபேக்ட் எல்லா சீஃப் மினிஸ்டரும், நம்மளுடைய chief minister M K Stalin அவர்களும் இதுக்காக சப்போர்ட் கொடுத்திருக்காரு ஆபரேஷன் சிந்தூருக்காக. எல்லா சீஃப் மினிஸ்டர்ஸும் பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களுக்கு நேஷன் சாவர்னிட்டிக்கு, இன்டெகிரிட்டி, யூனிட்டிக்கு, ஆபரேஷன் சிந்தூருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறது வந்து ஒரு வரவேற்க வேண்டிய விஷயம். ஏன்னா when it is a matter of national security, all chief ministers support the uh, prime minister of the country. Not this time, எப்பயுமே இந்த மாதிரியான ஒரு எபிசோட் நடக்கும்பொழுது entire nation gets united for the nationalism. So வரக்கூடிய நாட்கள்ல எந்த மாதிரியான டெவலப்மெண்ட்ஸ் நடக்க போகுதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணோம். But however Pakistan however Pakistan government terror groups attack பண்ணதுக்கு ஏன் வந்து இந்தியாவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு புரியல. அப்போனா நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, pakishtan தான் இந்த டெரர் குரூப்ஸ்க்கு வந்து ஃபண்ட் பண்ணி அவங்கள வந்து இந்தியாவுக்கு அகேன்ஸ்டா செயல்பட வச்சது நம்ம இதெல்லாம் புரிஞ்சுக்க முடியும். அப்போ என்ன மாதிரியான ஸ்டெப்ஸ் வந்து வரக்கூடிய நாட்களில் pakishtan எடுப்பாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்க்கணும். அட் the same time நம்மளுடைய ஹோம் மினிஸ்டர் amitshah அவர்கள் கிளியர் இன்ஸ்ட்ரக்ஷன் இந்தியா முழுக்க கொடுத்து கொடுத்திருக்காரு. ட்ரில்ஸ் ரன் பண்றதுக்காகவும் எல்லா ஸ்டேட்டுமே சேஃப்டி மெஷர்ஸ் எடுக்கணுன்றதையும் சொல்லியிருக்காரு. Operation Sindoor ஆகப்பட்டு it's a right way of showing our resolve to eliminate terrorism in any form. அதனால அயலாது உழைக்கக்கூடிய நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் நேஷனல் செக்யூரிட்டிக்கும் நம்ம பாரதத்துடைய சாவர்னிட்டிக்கும் கொடுக்கக்கூடிய அந்த இம்பார்ட்டன்ஸ் ஆகப்பட்டது ஹேட்ஸ் ஆஃப். இந்த Operation Sindoor ஆகப்பட்டது நம்ம நாட்டுக்கு மட்டும் சர்ப்பண சமர்ப்பணம் கிடையாது. நம்மளுடைய சகோதரிகள் யாரெல்லாம் கணவரை இழந்து தவிக்கிறாங்களோ அவங்களுக்கும் இந்த Operation Sindoor ஆகப்பட்டது ஒரு சமர்ப்பணம். It shows India will retaliate terrorism in any form and eliminate terrorism at any cost. Jai Hind.